الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقال النبي صلى الله عليه وسلم: أهل القرآن أهل الله وخاصته، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் இறைவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. தலைவர் உள்ளிட்ட அத்தனை உலமாக்களுக்கும் Islam த்தின் காணிக்கையான சலாத்தினை கூறி மக்தப் மதரசாக்கள் என்ற தலைப்பிலே ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான உலமா பெருமக்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, சிறுவர்களுக்கு மார்க்கம் கொடுத்தல். பொதுவாகவே இந்த குழந்தைகள் இருக்கிறார்களே, நடக்காத பொம்மைகளை ஆசைப்படும் நடக்கும் பொம்மைகள் அவர்கள். அவர்களுக்கு அழ தெரியும், ஆனால் யாரையுமே அழ வைக்க தெரியாது. அவர்களுக்கு விழ தெரியும், எழுந்து நடக்கிற போதே விழுவார்கள், ஆனால் யாரையும் விழ வைக்க தெரியாது. அவர்களுக்கு சிரிக்கவும் தெரியும், சிரிக்க வைக்கவும் தெரியும், யாரையும் சிரிப்பாய் சிரிக்க வைக்க தெரியாது. அந்த குழந்தைகளின் உள்ளத்திலே மார்க்கத்தை எப்படி கொடுத்தார்கள் பாக்கவிகள்? அன்று மத்தம் மதரசா, நேற்றைய மத்தம் மதரசாக்கள், இன்றைய மக்தப் மதரசாக்கள், நாளைய மக்தப் மதரசாக்கள். அன்று எப்படி இருந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிஞ்சு உள்ளத்திலே அல் குர்ஆனை எப்படி கொடுத்தார்கள்? மார்க்கத்தை பெருமானார் எப்படி புகுத்தினார்கள்? அன்றைய வரலாறு பேசும். அபூ குர்சாஃபா, சின்ன சின்ன வரலாறுகளை சார்ந்து சொல்லி முடிக்கிறேன். 8 வயது சிறுவன் அபூ குர்சாஃபா தாயும் காலாவும் சிறிய தாயும் சேர்ந்து ஆடு மேய்த்து வர சொல்லி அனுப்புகிறார்கள். இரண்டு பேர்களும் புறப்படுகிறார்கள். தாயும் காலாவும் ஆடு மேய்க்க சொல்ல இவர் ஆட்டை எடுத்துக்கொண்டு நடக்கிறார். அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்களுக்கு பெருமானார் கல்வி பாடம் புகட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவர் ஆட்டை மேய்ப்பதா அண்ணலோடு அமருவதா? 8 வயது சிறுவன், ஆடு ஒரு பக்கம், அன்னை மறுபக்கம். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு அமருவதா ஆட்டை மேய்ப்பதா? ஆட்டை விட்டு விட்டு அந்த மதரசாவிலே போய் அமருகிறார். அன்றைக்கு அதுதான் பல்கலைக்கழகம், இன்றைக்கும் அதுதான் பல்கலைக்கழகம். மேய்ப்பாரற்ற ஆடு மேயவில்லை. மாலை நேரத்திலே ஆட்டை பார்த்த அன்னை சொல்லுவார், நாளைக்கு சரியாக மேய்க்கவில்லை என்றால் நைய புடைத்து விடுவேன். மறுநாள் காலை ஆட்டோடு புறப்படுகிறார். அண்ணல் பெருமானார் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆடா அண்ணலா? ஆட்டை விட்டார்கள். அண்ணலோடு அமர்ந்தவர்கள் என்றைக்குத்தான் திரும்பி இருக்கிறார்கள். இந்த மதரசாவுக்கு ஒரு பாரம்பரியம் உண்டு. இங்கு கொண்டு போய் நீங்கள் அமர வைத்து விட்டால் அல் குர்ஆன் தானாக ஈர்த்து கொண்டு வந்து உட்கார வைத்து விடும். மீண்டும் அண்ணலோடு அமர்கிறார். ஆட்டை மேய்க்கவில்லை. இரண்டாம் நாள் மாலையிலே மேயாத ஆட்டை பார்த்து நைய புடைக்கிறார்கள். அட்டி, கடுமையான அட்டி. மூன்றாவது நாள் ஆட்டை சரியாக மேய்க்கவில்லை என்றால் உனக்கு உணவு கிடையாது என்று தாய் கண்டித்து அனுப்ப உடம்பெல்லாம் இரத்த சுவடுகள், செவத்த மேலையிலே இரத்த சுவடுகளோடு வந்து அமர்ந்திருக்கிறார். அபூ குர்சாபா மூன்றாவது நாள் ஆட்டை கொண்டு வருகிறார். அண்ணல் பெருமானார் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆடா அண்ணலா? அன்னையின் அடிப்பை நினைக்கிறார்கள். ஆனாலும் கூட அபூ குர்சாபா ரலியல்லாஹு தஆலா ஆட்டை மறந்தார்கள், அண்ணலோடு அமர்ந்தார்கள். அபூ குர்சாபாவின் உள்ளத்தை பெருமானார் பார்க்கிறார்கள். உஹதுன் ஜபலுன் யுஹிப்புனா நுஹிப்புஹு. உஹது ஒரு மலை, அது நம்மை பிரியப்படுகிறது, நாம் அதை பிரியப்பட வேண்டும் என்று உஹதின் உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை கூட உணர்ந்து சொன்ன பெருமானாருக்கு அபூ குர்சாபாவின் உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று தெரியாதா? அபூ குர்சாபா இன்றைக்கு கவலையோடு அமர்ந்திருக்கிறாயே அபூ குர்சாபா, என்ன காரணம் என்று கேட்க அபூ குர்சாபா பேசவில்லை. ஆடையை கலட்டுகிறார்கள். அந்த பெருமானார் இந்த சிறு மேனி சிவத்த வேளையிலே இத்தனை காயங்கள், இத்தனை காயங்கள், மார்க்கத்தை கற்றதற்காக இத்தனை காயங்களா? மாலை நான் உன்னோடு வருகிறேன் என்று புறப்படுகிறார்கள். அன்றைக்கு ஆரம்பமான அந்த மதரசாவின் நிலை, உன்னோடு வருகிறேன். ஆட்டிலே கை வைத்து தடவினார்கள். ஒவ்வொரு எட்டுக்கும் ஆடு எடை கூடியது. 8 கிலோ ஆடு வீட்டுக்கு செல்லுகிற பொழுது 28 கிலோ. அந்த அன்னை பார்க்கிறார், காலாவும் பார்க்கிறார். என்ன அதிசயம்! இல்லை, ஒரு மனிதர் இருக்கிறார், ஒரு ஆசான். அவர் பாடம் நடத்தினார், அவரிடத்திலே படித்தேன், அவர் இப்படி தொட்டார் ஆனது. அன்று தொடங்கிய மதரசா அன்பிற்குரியவர்களே அலி ரலியல்லாஹுவால் வகுக்கப்படுகிறது. கல்வி எப்படி கொடுக்கணும், மதரசாவை எப்படி நடத்தணும்னு அலி ரலியல்லாஹு பாடம் போட்டாங்க. உயிரோட்டமுள்ள கல்வி உலகத்தில் இருக்கிறது என்றால் மதரசாக்களை தவிர வேறு எங்கும் இல்லை.
அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுவார்கள், ரஅசுல் இல்ம், கல்விக்கு தலையே தவாமு, பணிவு. உலகத்துல எங்கேயாவது பணிவு இருக்கா? வாத்தியாரை கூப்பிடும் போதே இன்னைக்கெல்லாம் கெமிஸ்ட்ரி வருது, பயாலஜி வருது, பாட்டனி வருது, ஆடு வருது, மாடு வருது என்று சொல்லுகிற நிலைக்கு இன்றைக்கு கல்வி தள்ளப்படுகிறது. 1400 ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் பணிவு வாழுகிற இடம் மதரசாக்கள். மற்ற மதரசாவா இருக்கட்டும், மற்ற மதரசாவா இருக்கட்டும். ஐனுல் ஐன், கல்விக்கு கண் எது தெரியுமா? பராஅத்தும் மினல் ஹசதி வல் கீபா. அங்கு ஹசத் இருக்காது, அடுத்தவர்களை பற்றிய குறை இருக்காது. கல்விக்கான லிசான், நாவு என்ன தெரியுமா? அசிலு, உண்மை மட்டும் போதிக்கப்படுகிற, குர்ஆனும் ஹதீஸும் போதிக்கப்படுகிற ஒரே இடம் மதரசாக்கள் தான். மக்தவிலிருந்து எல்லா மதரசாக்களையும் நீங்கள் தொட்டுக் கொள்ளுங்கள். இதை போன்று அன்ஃபுல் ஐன், கல்விக்கு மூக்கு அல் ஃபஹ்ஸ், ஆய்வு, குர்ஆன் ஆய்வு, ஹதீசுகளின் ஆய்வு இங்கு மட்டும் நடக்கிறது. அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். இதை போன்று ரூஹுல் இல்ம், கல்விக்கு ரூஹ் என்ன தெரியுமா? அல் அதப், ஒழுக்கம் போதிக்கப்படுகிற இடம். அறிவெளியெல்லாம் உயிரோட்டம் உள்ள மக்கம் மதரசாவை இந்த சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தினார்கள். அது அன்று நேற்றைய பாக்கவிகள் எப்படி உருவாக்கினார்கள் இந்த மக்தம் மதரசாவை? நிறைய சான்றுகளை சொல்ல முடியும். எங்கள் ஊரிலே அடங்கி இருக்கிற ஆலா ஹஜ்ரத் அவர்களின் நேரடி மாணவர் சையத் Mohammed கொழும்பு ஹஜரத் என்று போற்றப்படுகிற ஹஜரத் அவர்கள் சொந்த ஊர் காரைக்கால், அவங்க வாப்பா ஊர் கொழும்பிலே பிறந்தாலும் 36 வயதிலே பட்டத்தை, பாக்கவி பட்டத்தை பெற்று இந்த தமிழகத்திற்கு தொஹ்ஃபத்துல் அத்ஃபால் போன்ற நூல்களை கொண்டு வந்து மொபைல் மதரசா, நடமாடும் மதரசாக்கள். உலகத்திலே இன்றைக்கு இவ்வளவு வசதிகள் இருக்கிற இந்த நேரத்திலே நாம் செய்ய முடியாத சாதனையை அன்று செய்தவர்கள் கொழும்பு ஆலிம் ஷா பாக்கவி. ஆலா ஹஜரத்தினுடைய நேரடி காதிம்களில் எட்டு மாணவர்கள் காதிம்களாக இருந்தார்கள் என்று வரலாறு படித்திருக்கிறோம். அதில் ஒருவர் சையத் Mohammed கொழும்பு ஆலிம் ஷா. ஆலா ஹஜரத் சொல்லி அனுப்புகிறார்கள், நம்முடைய ஆலா ஹஜரத் அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள், நீங்கள் செல்லுங்கள், உங்கள் முகத்திலே பிரகாசம் தெரிகிறது, நீங்கள் மக்தபை துவங்குங்கள் என்று சொல்ல அவர்கள் துவங்குகிறார்கள். இன்றைக்கும் 7 ஊர்கள் என்று திண்டுக்கலுக்கு அருகிலே அந்த ஊர்கள் பாராட்டப்படுகிறது, அந்த ஊர்களிலே பிரகாசம் இருக்கிறது. என்ன காரணம்? அவர்களின் அடக்கம். 666 ஒரு மதரசாவை இங்க நாம ஏற்படுத்துறதுக்கு, ஒரு மக்தபை ஏற்படுத்துறதுக்கு நம்ம படுற பாடு, நடந்து நடந்து கால்கள் எல்லாம் வீங்க வீங்க சென்று 666 மக்தபுகளை ஏற்படுத்தினார்கள். தொஹ்ஃபத்துல் அத்ஃபால் என்று சொல்லி குழந்தைகளின் அன்பளிப்பு, சிறுவர்களின் அன்பளிப்பு என்ற நூல், அழகான நூல். அதை இந்த சமூகத்திற்கு கொடுத்தவர்கள் ஒரு பாக்கவி என்றால் அது மிக இல்லை. இதை போன்று அன்புக்குரியவர்களே, அண்ணல் ஆலா ஹஜரத்தினுடைய அருமை பேரர்களில் ஒருவரான ஆரணி பாபா அவர்கள் ஏற்படுத்திய மக்தபுகள் ஏறத்தாழ 50 ஆண்டுகள் ஆரணியிலே பணி செய்து பல இடங்களிலே மக்தபை தோற்றுவித்த அவர்கள் சொல்ல நான் நேரடியாக கேட்டிருக்கிறேன். உஸ்தாத்மார்களை பார்த்து சொல்லுவாங்க, உயிரோட்டமுள்ள கல்வி கொடுக்கப்படுகிற இடம் அந்த மக்தபு தான், இதை மட்டும் ஒழுங்கா நீங்க நடத்தினா போதும் என்று ஆரணி ஹசரத் அவர்கள் சொல்லுவார்கள். மேட்டுப்பாளையத்திலே அப்துல் வாஹித் பாக்கவி ஹசரத் அவர்கள் ஆற்றிய சேவைகளை நாம் ஒரு நாளும் மறக்க முடியாது. சுலைமான் ஹசரத் அவர்கள் ஆற்றிய சேவையை நாம் ஒரு நாளும் மறக்க முடியாது. அன்றைய நேற்றைய பாக்கவிகளின் நிலை என்றால் இன்றைய பாக்கவிகள் அன்புக்குரியவர்களை, இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னா சமூகத்தில திருச்சியில யாரும் கோச்சுக்க வேணாம், திருச்சிக்காரவங்க திருச்சியில போய் ஒரு பேப்பர்ல எழுதி இருக்கிறான், ஈமான் என்றால் என்ன என்று கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு ஒரு மாணவன் எழுதியிருக்கிறான், காட்டிலே பல வகையான மான்கள் வாழ்கிறது, கவரிமான், புள்ளிமான், அந்த மான், இந்த மான். அதே போல ஈமான் என்பதும் ஒரு வகையான மான், அதை அதிகமாக ஈக்கள் மொய்த்துக் கொண்டே இருப்பதால் அதற்கு ஈமான் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கேள்வி, எங்கு பெருமானாருக்கு வகி இறங்கியது? காஜாமலையில் பெருமானாருக்கு வகி இறங்கியது. ஏன்னா திருச்சியில தானே காஜாமலை இருக்கு, காஜாமலையில் தான் பெருமானாருக்கு வகி இறங்கியது என்றெல்லாம் சொல்லப்படுகிற மனம் வலிக்கிறது. காரணம், மார்க்கத்தை கொடுக்க வேண்டிய நாம் இன்றைக்கு மார்க்கத்தை கொடுத்திருக்கிறோமா? ஒரு செய்தியை மனதிலே பதிய வைத்து நான் விடைபெறுகிறேன். யாபத்தி என்று ஒரு அழகான நூல், அதிலே ரெண்டே ரெண்டு வரிகளை எழுதியிருக்கிறான். யாபத்தி ஒரு இளைஞன் எழுதுவான் தன்னுடைய வாப்பாவுக்கு. அந்த இளைஞன் எழுதுறாரு, என்ன எழுதுறாரு தெரியுமா வாப்பாவுக்கு? வாப்பா, என்னை வளர்த்து உருவாக்கி ஆளாக்கி படிக்க வச்சு எல்லாமே செஞ்சீங்க, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க வாப்பா, ஆனா ஒன்னே ஒண்ணு மறந்துட்டீங்களே, இந்த மதரசாவுக்கு என்னை என்றாவது ஒரு நாள் கரம் பிடித்து நீங்கள் அழைத்து சென்றதுண்டா? உங்கள் சொந்த காசிலே குர்ஆனை வாங்கி கொடுத்ததுண்டா? அலிபே ஜுசுவை வாங்கி கொடுத்தது உண்டா? நீங்கள் LKG என்னை அழைத்து அழைத்து நீங்களும் அம்மாவும் அழைச்சிட்டு அழைச்சிட்டு போனீங்களே, ஒரு நாள் நீங்கள் அழைத்ததுண்டா? வாப்பா, மிருகங்கள் வாழுகிற காட்டிலே ஆடு மேய்க்கிற இடையன் உறங்கினால் என்ன நடக்கும்? ஒரு ஆடு மிஞ்சுமா? நாங்கள் ஆடுகள், எங்களை வளர்க்கிற பொறுப்பை அல்லாஹ் உங்களிடத்திலே கொடுத்திருக்கிறார். எங்களை வளர்க்கிற பொறுப்பை நீங்கள் உறங்கியதால் எங்கள் கண்கள் நல்லதை பார்க்க நினைக்கிறது, முடியவில்லை. நல்லதை கேட்க நினைக்கிறது, முடியவில்லை. நல்லதை சிந்திக்க நினைக்கிறது, முடியவில்லை. உள்ளம் இறந்து விட்டது. நாளை மறுமையில் உங்களுக்கு எதிராக நான் ஆகிவிடுவேன் என்று இன்றைய இளைஞர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் வாக்குவிகளே, நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். இனி நாம் இந்த துறையை எப்படி கையில் எடுப்பது? கடைசியாக நாளைய வாக்குவிகளுக்கு நான் மதரசாவிற்கு ஒரு வேண்டுகோள் விட்டு நான் விடைபெறுகிறேன். நிறைய பேர்கள் மக்தபுக்கான எல்லா திட்டங்களையும் எழுதியிருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை அங்கீகரித்து அருள்வானாக. ஆனால் பாக்கியாத்திலிருந்து ஒரு சிலபஸ் இதுவரை வரவில்லை. தமிழகத்தினுடைய தாய்க்கல்லூரி இது உருவாக்கினால் ஆட்சி மன்றத்திற்கு நான் பணிவாக வைக்கிறேன். இங்கிருந்து மக்தபுக்கான பாடத்திட்டங்கள் அமைப்புகள் சரியாக உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் நுழைந்தால் கண்டிப்பாக இந்த சமூகத்தை உயிரோட்டமுள்ள சமுதாயமாக மாற்ற முடியும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அத்தகு பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். நேற்றும் இன்றும் நாம் பார்க்கிறோம் ஒரு அற்புதமான மஜ்லிஸ். உலக.